ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமான தேவச்சனங்களே, இன்னைக்கு நாம் என்ன சத்தியத்தை கற்றுக்கொள்ள போகிறோம் என்றால், 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 25வது வசனம் என்ன சொல்லுதுன்னா, 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 25வது வசனம், நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். அல்லேலூயா. கவனிங்க, இந்த நாளில் நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, ஆதி காலத்தில் நம்முடைய முற்பிதாக்களுக்கு ஆண்டவர், அதாவது ஆதாம் ஏவாளுக்கு தேவன் ஒரு பெரிய வாக்குத்தத்தம் பண்ணியிருந்தார். நான் உனக்கு நித்திய ஜீவனை தருவேன், நித்திய நித்திய காலமாக என்னோட கூட என்னுடைய இளைப்பாறுதலில் நீ பிரவேசிப்ப அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய பிதாவாகிய தேவன் அவங்களுக்கு வாக்கு பண்ணி அவங்கள இந்த பூமியில் பலுகி பெருகும்படிக்காக தேவன் என்ன பண்ணாங்க, படைச்சாங்க. ஸோ ஒரு கொஞ்சம் காலகட்டத்தில் என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்க பாவத்துக்குள்ளாக விழுந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க ஒரு சாபத்தை என்ன பண்ணாங்க, சுமந்து தீர்க்க வேண்டிய ஒரு அனுபவம் அவங்களுக்குள்ள வந்தது. அவங்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களை என்ன பண்ணாங்க, பார்த்தாங்க. ஸோ அப்படியே அந்த காலகட்டத்தின் கீழே பாவத்துக்குள்ளாகவே ரோமரில் சொன்னது போல் எல்லாரையும் கீழ்ப்படியாமைக்குள்ள தேவன் அடித்து போட்டார் என்ற வார்த்தையின்படி நம்ம எல்லாரும் என்ன பண்ணோம்னா, நம்ம பாவத்துக்குள்ளாகவே நம்ம என்ன பண்ணோம், நம்ம வாழ்ந்து கொண்டே வந்தோம். இன்னைக்கு கர்த்தருடைய சத்தம் நமக்கு நம்முடைய காதுகளில் துணிக்கிறது என்னன்னா, இந்த பூமியில நம்ம வாழ்ந்துட்டே இருக்கிறோம். இன்னைக்கு அநேகர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த பாவ பூமியில அப்படியே செட்டில் ஆயிட்டாங்க. யாரும் என்ன பண்றது இல்லைன்னா, தன்னுடைய வாழ்க்கையில அவங்க அடுத்த நிலை, ஆஃப்டர் டெத்துக்கு அப்புறம் என்ன நிலை என்பதை அவங்க என்ன பண்றது கிடையாதுன்னா யோசிக்கிறது இல்லை. யோசிக்க அவங்களுக்கு விருப்பமும் இல்லை. ஒரு மனுஷன் இந்த உலகத்துல எதுக்காக படைக்கப்பட்டான், எப்படி ஒரு ப்ராசஸ் என்ன நடந்ததுன்னே தெரியாம என்ன பண்ணிட்டான்னா, எப்படி நம்ம ஒரு இடத்துல போயிட்டா அந்த இடம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செட்டில் ஆயிடுவோம். அது போல் இந்த பூமியில மனுஷன் என்ன பண்ணிட்டான்னா, சில காரியங்களை பூமியில பார்த்து என்ன பண்ணிட்டான், அப்படியே அவன் செட்டில் ஆயிட்டான். ஆனால் அநேகர் என்ன பண்றது கிடையாதுன்னா, ஆஃப்டர் டெத்துக்கு அப்புறம் ஒரு லைஃப் இருக்கு, நம்ம நீதி உள்ள நியாயாதிபதியின் இடத்துல நம்ம போய் நிற்க போகிறோம் என்ற அந்த ஒரு பயம் யாருக்குமே என்ன பண்ணாது, இருக்காது. அட்லீஸ்ட் அது பயம் அப்படின்னு நம்ம சொல்கிறத காட்டிலும் அவங்க வந்து அடுத்த நிலை, இப்போ நார்மலாகவே ஒரு மனுஷன் சொல்கிறான், ஒரு பரிணாம வளர்ச்சின்றது ஒன்று என்ன பண்ணுது, பூமியில் இருக்குன்றத மனுஷன் என்றைக்குமே அக்செப்ட் பண்ணிக்கிறான். அது போல் கவனிங்க, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் இல்லை நம்ம சரீர ரீதியாகவுமே எப்போவுமே மனுஷனை என்ன பண்ணுறாங்கன்னா, அவனுக்கு சொல்லுவானுங்க, இருக்கிறது ஒரு வாழ்க்கை, அதை நம்ம என்ன பண்ணணும், இருக்கிற வரைக்கும் நல்லா வாழ்ந்துட்டு செத்துடணும் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்ட ஜனம் சொல்லுவாங்க. ஒரு கூட்ட ஜனம் சொல்லுவாங்க, நான் மறுபடியும் வந்து நான் 7 பிறவிகள் எடுத்து நான் பிறப்பேன்னு சொல்லி ஒரு கூட்ட ஜனங்க என்ன பண்ணுறாங்க, யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ கவனிங்க இது பிள்ளைகளே, நீங்கள் ரெண்டு பேரை நீங்கள் எடுத்து வாசிச்சிங்கன்னா, ஒருத்தர் என்ன பண்ணுறாங்கன்னா, சதுசேயர் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, உயிர்த்தெழுதல் இல்லை அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, அவங்க சாதிக்கிறாங்க. ஆனால் ஒரு கூட்ட ஜனம் என்ன பண்ணுது, ஆயக்காரங்களாம் என்ன பண்ணுறாங்க, இல்லை உயிர்த்தெழுதல் இருக்குது, நாங்கள் உயிர்த்தெழுதலில் நாங்கள் பிரவேசிப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, நம்பி அவங்களும் என்ன பண்ணுறாங்க, வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. அப்போ கவனிங்க இது பிள்ளைகளை, இன்றைக்கும் கூட இந்த உலகத்தில் அநேகர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கூட்ட ஜனம் வந்து உயிர்த்தெழுதல் இல்லை என்று நினைத்து கொண்டு அநேகர் தங்களுடைய வாழ்க்கை இஷ்டம் போல வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒரு கூட்ட ஜனம் என்னன்னா, உயிர்த்தெழுதல் என்பது ஒன்று உண்டு, நம்மை படைத்த இறைவனிடம் நாம் பின்பதாக மரித்த பின்பதாக நாம் போய் சேர வேண்டும் என்பதை என்ன பண்ணுறாங்க, ஒரு சில கூட்டங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. வேதத்தின்படி அது உண்மை, சரிங்களா? அப்போது இன்னைக்கு தேவ பிள்ளைகளை, ஆஃப்டர் டெத்துக்கு அப்புறம் நம்மளுடைய சூழ்நிலைகள் என்ன என்பதை ஒவ்வொரு தனி மனிதனும் நிச்சயமாகவே யோசித்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் என்ன பண்ணுறாரு, இன்னைக்கு நம்மளை உந்தி தள்ளுகிறார். ஒவ்வொரு மனுஷனும் தன்னுடைய தனி மனித வாழ்க்கையில எப்படி ஒரு அடுத்த நாளுக்கான ப்ராசஸ் என்ன என்னன்னு மனிதன் யோசிக்கிறானோ, ஒரு வருஷத்துக்கான ஷெட்யூலை மனுஷன் போடுறானோ, அது போல் அவன் என்ன பண்ணணும்னா, ஆஃப்டர் டெத்துக்கு அப்புறம் எனக்கு என்ன இருக்குன்றத மனுஷன் கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தானா அவனுக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும் என்பதை கர்த்தர் இந்த நாளில் நமக்கு வெளிப்படுத்துகிறார். நிறைய பேர் இதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. நித்திய ஜீவன் ஒன்று இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, அதை குறித்து யோசிக்க மாட்டாங்க. நிறைய ஜனங்க அதை டெத்தை குறிச்சும் யோசிக்க மாட்டாங்க, ஆஃப்டர் டெத்தை குறிச்சும் யோசிக்க மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு தேவ பிள்ளைகளை, கர்த்தர் உங்களுக்கும் எனக்கு கற்றுக் கொடுக்குற காரியம் என்னென்னா, ஒரு சில நிமிடம் நாம் உட்காந்து நம்முடைய நிலை என்ன, நம்ம எந்த ஒரு ப்ராசஸில் வரோம், நம்ம பின்பதாக எதை நோக்கி நாம் பயணம் செய்ய போகிறோம், மரித்த சரீரம் பின்பதாக நமக்குள்ளே இருக்கிற ஆவி எங்கு செல்லுகிறது, என்ன நடக்கிறது என்பதை நாம் கொஞ்சமாகிலும் நாம் யோசித்து பார்த்து நம்ம சிந்தித்து செயல்படுவோமானால் நிச்சயமாக நாம் வருகிற ஆக்கினைக்கு என்ன பண்ணலாம், தப்பித்து கொள்ளலாம். ஆண்டவருடைய ராஜ்யத்தில் இளைப்பாறலாம். உன்னுடைய ஆத்துமா என்னுடைய ஆத்துமா ஆண்டவருடைய ராஜ்யத்தில் அது இளைப்பாறும். ஸோ அப்போ நாம் என்ன பண்ணணும், அந்த உயிர்த்தெழுதல் இருக்கா இல்லையான்றதை நாம் யோசிக்கிற காலகட்டத்தில், ஒருவேளை நீங்கள் இதை பற்றி யோசிக்காத நபர்களாக இருப்பீங்கன்னா, அந்த உயிர்த்தெழுதல் என்பது ஒன்று உண்டு என்பதை நீங்கள் என்ன பண்ணணும், நிச்சயமாக நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். அது இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். ஒருவேளை நமக்கு என்னைக்கு மரணம் நடக்கும்னு தெரியாது, வாழ்க்கைக்கான முடிவு நாள் என்னன்னு தெரியாது. இன்னைக்கு அநேக மனுஷன் யோசித்து பார்க்க முடியாத, மனுஷன் கையிலேயே இல்லாத சிலதெல்லாம் வந்து நம்ம இந்த உலகத்தில் பார்த்து கொண்டு இருக்கிறோம். என்ன பாருங்க, ஒரு மனுஷனுடைய பிறப்பு எப்போன்னு தெரியாது, ஒரு மனுஷனுடைய இறப்பு எப்போன்னு தெரியாது. அந்த மனுஷனுடைய இறப்புக்கு பின்பதாக என்ன நடக்கிறது என்பது யாராலையும் சொல்ல முடியாது, எந்த மனுஷனாலையும் கணிக்க முடியாது. அப்போ கர்த்தர் இந்த ரகசியங்களை எல்லாம் என்ன பண்ணியிருக்கிறாரு? தம்முடைய கையில் வைத்திருக்கிறார். அப்போது ஒரு மனுஷனுடைய நிலை என்ன? இந்த இன்பிட்வீன் கேப்பில் மனுஷன் உலகத்தில் பிறந்தது முதல் இறந்து அவன் வந்து அவனுடைய கூடிலிருந்து, அதாவது அவனுடைய சரீரத்திலிருந்து அந்த ஆவி வெளியே போகும் மட்டும் அவனால் என்ன பண்ண முடியாது. பூமியில் இஷ்டம் போல் வாழ்ந்துடலாம், ஆனால் அது வெளியே போயிட்டதுக்கப்புறம் அவனால் ஒன்றுமே பண்ண முடியாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, செத்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் செத்ததுக்கப்புறம் மனுஷனால் ஒரு காரியத்தை என்ன பண்ண முடியாது, செய்யவே முடியாது. அவன் திரும்ப தன்னுடைய சரீரத்துக்குள்ளே போகணும்னு நினச்சாலும் அவனால் போக முடியாது. அவனுடைய வாழ்க்கையை அவன் கடந்து வந்த பாதைகளை, அவன் தன்னுடைய வாழ்க்கையில் அவன் நடந்து வந்த பாதைகள், செய்து வந்த பாவங்களை எல்லாம் சீர்திருத்தி சரி செய்யணும்னு நினச்சா கூட அவனால் முடியாது. அப்போது பாருங்கள், இந்த பூமியில் நாம் என்ன பண்ணணுமா, வாழ்கிற நாட்களை சரியாக நாம் வாழ வேண்டும். ஆஃப்டர் டெத்துக்கு அப்புறம் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஒவ்வொரு இப்போது நிறைய பேர் பாருங்கள், இந்த பூமியில் வாழும்போது மனுஷங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இஷ்டம் போல் வாழ்ந்துட்டு பார்த்துக்கலாம், அடுத்து ஒரு லைஃப்னு ஒன்று இருந்தால் பார்த்துக்கலாம், அதெல்லாம் செத்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ரொம்ப கேர்லெஸ்ஸாக கூலாக அநேக காரியங்களை செய்வாங்க, பாவங்களை செய்து விட்டு வாழ்வாங்க. ஆனால் நாம் அப்படிப்பட்டவர்களாக என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் நல்லா கூர்ந்து நீங்கள் கவனிக்கணும். ஒவ்வொரு மனுஷனும் இறந்த பிற்பாடு நிச்சயமாக அவனுடைய வாழ்க்கை அப்பொழுதுதான் கேள்விக்குறியாக மாறுகிறது. இந்த பூமியில் அவன் வாழும்போதெல்லாம் அவனுடைய வாழ்க்கை கேள்விக்குறி அல்ல, ஒரு வேலை கிடைக்கலன்றது கேள்விக்குறி அல்ல, ஒரு திருமணம் நடக்கலன்றது கேள்விக்குறி அல்ல, இந்த பூமியில் சந்தோஷமாக வாழலன்றது கேள்விக்குறி அல்ல. மாறாக ஒவ்வொரு மனுஷனும் இறந்த பிற்பாடு அவனுடைய சரீரத்திலிருந்து அந்த ஆவி வெளியே போகும்போது அதற்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அதற்கான கேள்விக்குறி அப்போது அதுக்கு துவங்குகிறது. நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம சரீரத்தை விட்டு அந்த ஆவி எங்கெங்க போகுது? என்னைக்காவது நீங்கள் யோசிச்சிருக்கிறீங்களா? வழி தெரியுமா அதுக்கு எங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு? ஆஃப்டர் ப்ராசஸ் என்னன்னு தெரியுமா? படைச்ச சில பேரெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் கூட கூலாக சொல்லுவாங்க, படைச்ச கடவுள்கிட்ட தான் போகுது, நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நான் நல்லா செஞ்சால் நான் என்ன பண்ண போகிறேன், பரலோகத்துக்கு போக போகிறேன், சொர்க்கத்துக்கு போக போகிறேன், இல்லைன்னா நான் நரகத்துக்கு போக போகிறேன், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேர்லெஸ்ஸாக விட்டுருவாங்க. ஆனால் அந்த வார்த்தை கேர்லெஸ்ஸாக சொல்லி விட்டுறதுல நம்ம ரொம்ப ரொம்ப இன்னும் கேர்லெஸ்ஸாக இருக்கிறோன்றத வந்து நம்ம புரிந்து கொண்டு நம்ம என்ன பண்ணணும், வாழணும். கவனிங்க அந்த பிள்ளைகளை, அந்த ஒரு சின்ன கேர்லெஸ் தான் மனிதனுடைய வாழ்க்கைக்கு ஆஃப்டர் டெத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய கேள்விக்குறியாக மாறுது. நீங்கள் ஒருவேளை செத்தவங்கெல்லாம் ஒருவேளை நமக்கு வந்து சொன்னாங்கன்னா எப்படி இருக்கும்?
இப்போது முன்னாடி போகிறாங்க, வாழ்ந்துட்டு போகிறாங்க, இஷ்டம் போல் வாழ்ந்துட்டு போகிறாங்க. அப்படி வாழ்ந்துட்டு போனவன் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவான்னு வச்சுக்கோங்களேன், உன்னை போல தாண்டா நானும் சொல்லிட்டு போனேன், அப்படி என்னுடைய சரீரத்தை விட்டு அந்த கூடு விட்டு என் ஆவி வெளியே வந்ததுக்கப்புறம் தாண்டா என் வாழ்க்கை கேள்விக்குறியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எவனா வந்து சொன்னானுங்கன்னா எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்களேன். செத்த மனுஷங்க வந்து சொன்னாங்க எப்படி இருக்கும்? அப்போ நம்புவோமா? சொல்லுங்கள், அப்போ நம்புவோமா? இந்த பிள்ளைகளே, நம்ம எல்லாரும் மனம் மாற வேண்டும். அன்றைக்கி அநேக கிறிஸ்துவர்கள் கூட இப்படித்தான் சும்மா ஒரு ஷோக்காக நம்ம கிறிஸ்துவர்களாக வாழ்கிறோமே கண்டி நம்ம உயிர்த்தெழுதலை குறித்து நம்மளுக்கு அக்கறை கிடையாது, உயிர்த்தெழுதலை குறித்த ஒரு ஞானமும் கிடையாது, அதற்குரிய பயமும் கிடையாது. ஆனால் கர்த்தர் இன்றைக்கி நம்மளை என்ன பண்ணுறாரு? அப்படி தட்டி எழுப்புறாரு. ஆஃப்டர் டெத்துக்கு அப்புறம் what is your life? அந்த அந்த முடிவில்லாத அந்த வாழ்க்கைக்காக நீ தயாராக இருக்கிறியா? நீ அதை குறித்து யோசிக்கிறியா? அதுக்கான வாழ்க்கையை இந்த பூமியில் வாழ்கிறியா அப்படின்றத கர்த்தர் என்ன பண்ணுறாரு? இன்றைக்கி உன்னை என்னையும் பார்த்து கேட்குறாரு. ஆஃப்டர் டெத்துக்கு அப்புறம் ஒரு லைஃப் இருக்கா அப்படின்னா இன்னைக்கு கர்த்தர் சொல்கிறாரு, ஆஃப்டர் டெத்துக்கு அப்புறம் இருக்கிற லைஃபுக்காக தான் இங்கே நாம் சில ப்ராசஸை நம்ம பார்க்குறோம் அப்படின்றத என்ன பண்ணணும்? ஒவ்வொரு மனுஷனும் புரிஞ்சுக்கணும். ஆஃப்டர் டெத்துக்கு அப்புறம் இருக்கிற லைஃபுக்கு தான் இந்த பூமியில் நம்ம சில ப்ராசஸில் போகிறோன்றத ஒவ்வொரு மனுஷனும் என்ன பண்ணணும்? புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை கர்த்தர் விரும்புகிறார். ஓ, இது போல் எத்தனை பேர் சொல்லிட்டு போயிட்டு அங்கே நரகத்தில் கிடக்குறாங்கன்னு நமக்கு தெரியாது இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள், எத்தனை பேர் அங்கே போயிட்டு இப்படி இஷ்டம் போல் பேசிட்டு போயிட்டு அந்த இடத்துல கஷ்டப்படுறாங்க அப்படின்னு தெரியாது. ஆனால் நீங்களும் நானும் அப்படிப்பட்டவர்களாக இருக்கக்கூடாது. கர்த்தர் வாக்கு பண்ணி இருக்கிறாரு நமக்காக. 1 யோவான் 2:25 நம்ம வாசித்தோம், நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதை அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். இப்போ இந்த வார்த்தை ஒன்றும் என்ன பண்ணாது, பொய் சொல்லாது. இந்த வார்த்தையை சுமக்கிற ஒவ்வொருத்தரும் பாக்கியவான்கள். இந்த வார்த்தையை நம்புகிற ஒவ்வொருத்தரும் பாக்கியவான்கள். இது நம்மளை நித்திய ஜீவனுக்கு நேராக கொண்டு செல்லுகிறது. அந்த பரலோக தெய்வத்தினிடத்துல நம்மளை கொண்டு சென்று நமக்கு முடிவில்லாத அழிவில்லாத நித்திய ஒரு ஜீவ வாழ்க்கை கர்த்தர் நமக்கு என்ன பண்றாரு, அந்த இடத்துல வைத்திருக்கிறார் என்பதை இது சத்திய வேதம் நமக்கு வெளிப்படுத்தி தருகிறது. எனவே நாம் அனைவரும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மனுஷனும் இரவுல படுத்து தூங்குறதுக்கு முன்பதாக இந்த சிந்தனையை சிந்தித்து விட்டு தூங்க வேணும். நிச்சயமா இதை ஒவ்வொரு மனுஷனும் சிந்திக்கணும். நான் இப்போ கண்ணை மூடுறேன், நான் மறாத நாள் நான் எழுந்து பண்ணா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் செத்த பிற்பாடு எனக்கு என்ன, என்னுடைய வாழ்க்கைக்கான கேள்விக்குறியா இல்லை அது ஆச்சரியக்குறியா என்பதை நாம் என்ன பண்ணணும், ஒவ்வொரு நாளும் நாம் யோசித்து நாம் செயல்பட வேண்டும் என்பதை கர்த்தர் விரும்புகிறார். தேவ பிள்ளைகளே, நாம் கவனமாக இருப்போம். கவனமாக இந்த வாழ்க்கை என்னன்னு நிறைய பேருக்கு வாழ்க்கைன்னா என்னன்னே தெரியாமல் சும்மானாலும் இந்த பூமியில் சுற்றிட்டு போயிருக்கிறாங்க. அதே ப்ராசஸில் கூட என்ன பண்ணியிருக்கிறாங்க, இன்றைக்கும் நிறைய பேர் போயிட்டே இருக்கிறாங்க. வாழ்க்கையில் நிறைய பாடத்தை நிறைய கிளாஸை கற்றுக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் ஆஃப்டர் டெத்துக்கு அப்புறம் இருக்கிற அந்த கிளாஸை குறித்து இல்லை அந்த சப்ஜெக்டை குறித்து யாரும் என்ன பண்ண மாட்டாங்க, கற்றுக்க மாட்டாங்க. நிறைய ஞானிகளாமும் நான் பார்த்துருக்குறேன், நிறைய பேசுகிறவங்களும் பார்த்துருக்குறேன். நிறைய காரியத்தை குறித்து பேசுவாங்க. ஆனால் ஆஃப்டர் டெத்துக்கு அப்புறம் இருக்கிற அந்த சப்ஜெக்டை குறித்து அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, படிச்சிருக்க மாட்டாங்க, பேசவும் மாட்டாங்க. அவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சிருக்காது. பிள்ளைகளே, ஆனால் இந்த ஒரே ஒரு வேத புத்தகம் மட்டும்தான் ஆஃப்டர் டெத்துக்கு அப்புறம் உன்னை எங்கே கொண்டு போய் நிறுத்துது, இது எப்படி உன்னை நித்திய ஜீவனுக்கு இது கொண்டு செல்லுதுன்றத என்ன பண்ணுது, அவ்வளோ தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இன்றைக்கி இந்த சத்தியத்தை நீங்கள் யாரெல்லாம் கையில் எடுக்க நீங்கள் விருப்பப்படுறீங்களோ, யாரெல்லாம் இதை நீங்கள் வாசிக்க விரும்புகிறீங்களோ, நிச்சயமாக இது உங்களை நித்திய ஜீவனுக்கு நேராக கொண்டு செல்லும் என்பதை அவங்களுக்கு அன்போடு கூட நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, எந்த மாற்று கருத்தும் இல்லை. கர்த்தர் இன்னைக்கு உங்களோடு கூட இடைபடுகிறார். உன்னுடைய ஜீவன் இன்னைக்கு தப்ப நீ என்ன பண்ணணும், நீ ஓடி போகணும். நீ எங்கே போகணும்? நீ பரலோக ராஜ்யத்துக்கு என்ன பண்ணணும், ஓடி போகணும். நித்திய ஆக்கினைக்கு நீ என்ன பண்ணக்கூடாது, மாட்டிக்க கூடாது. அதனால உன் ஜீவன் தப்ப, எப்படி லோத்து எப்படி ஓடி போனாலும் ஜீவன் தப்ப அவன் ஓடி போனான். ஆனால் அவங்க மனைவி அவங்க நின்று திரும்பி பார்த்ததுனால என்ன பண்ணிட்டாங்க, உப்பு தூணாயிட்டாங்க. இன்னைக்கு கர்த்தர் சொல்கிற காரியம் என்னன்னா, நீ லோத்தை போல நீ ஓடுவேன்னா திரும்பி பார்க்காம நிச்சயமாக உன்னால் என்ன பண்ண முடியும், தப்பித்து கொள்ள முடியும். வருகிற ஆக்கினைக்கு தப்பித்து கொள்ள முடியும். ஆனால் ஒருவேளை நீ நின்று லோத்தோடைய மனைவியை போல நீ நின்று பார்ப்ப அப்படின்னா நிச்சயமாக அதே இடத்துல இந்த உலகம் அழிய போகிற அந்த ஒரு சூழ்நிலை வரும்போது, இந்த உலகத்தை நியாயம் தீர்க்க ராஜாதி ராஜா வரும்போது நம்மளால் ஒரு பதிலும் சொல்ல முடியாதுங்க. நிறைய பேர் இன்னைக்கு பூமியில் நிறைய பதில் சொல்லுவாங்க, நிறைய பேசுவாங்க. நான் என்ன பாவம் செஞ்சேன், நான் அது இதெல்லாம் என்ன சும்மா கதை விடுறேன். ஆனால் ஒரு முறை அப்படி பேசுகிறவங்கெல்லாம் ஒரே ஒரு வார்த்தையை யோசித்து பார்த்தாங்கன்னா, அப்படி கடவுள் வந்து முன்னாடி நின்று என்னடா உன் கதை அப்படின்னு கேட்டாருன்னா கதை என்னாச்சு, முடிஞ்சுங்க, ஒன்றும் பேச முடியாது. லோத்துடைய மனைவி போல் என்ன பண்ணணும், உப்பு தூணாதாங்க நிற்கணும். ஒருத்தனாலேயும் அந்த ராஜாதி ராஜா முன்னாடி பேசவே முடியாது, நிற்கவே முடியாதுங்க. அதனால் கடைசி காலத்தை நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவோம், அப்படி ஜீவன் தப்ப நம்ம என்ன பண்ணுவோம், ஓடி போவோம். ராஜாதி ராஜா வரப்போகிறாரு, இந்த கத்தாதி கத்தரை சந்திக்க நம்ம ஆயத்தமாவோம். இந்த பூமி ஒரு யாத்திரை பயணம். இதில் நம்ம எல்லாரும் அப்படி செட்டில் ஆகிடாதபடிக்கு அடுத்த நிலை, அடுத்த பரிணாம வளர்ச்சி என்ன, அடுத்த கட்டம் என்ன, ஆஃப்டர் டெத்துக்கு அப்புறம் என்னுடைய ஆவி எங்கே போகுதுன்னு சொல்லி ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு முறையும் இரவுல தூங்கும் போதும் ஒவ்வொரு சூழ்நிலைகளை சந்திக்கும் போதும் யோசிச்சு பார்த்து வாழ்ந்தான்னா நிச்சயமா அவன் தன்னுடைய வாழ்க்கையை நிதானத்தோடு வாழ்ந்துருவான், பாவம் இல்லாம வாழ்ந்துருவான், வாழ்க்கையை சக்சஸாக அவன் வாழ்ந்து முடிச்சிடுவான். நிச்சயமா அவனுக்கு நித்திய ஜீவன் கிடைக்குங்க. யாரெல்லாம் இதை யோசிக்கிறாங்களோ நிச்சயமா அவங்களால நித்திய ஜீவனை சுதந்திரத்துக்கொள்ள முடியும். ஸோ இந்த நாளில் இந்த சத்தியத்தை கேட்குறது பிள்ளைகளை எல்லாரும் மனம் திரும்புவோம். ஆண்டவருடைய வருகை சமீபமாக இருக்குது. ஏன் நம்மளுடைய ஆத்துமாவை நாம் கரைப்படுத்தி கொள்ள வேண்டும்? ஏன் நம்முடைய ஆத்துமாவை நாம் இந்த பூமியில அழித்து கொள்ள வேண்டும்? யோசிச்சு பாருங்க. ஜீவன் தப்ப நாம் ஓடி போவோம். கர்த்தருடைய வருகை சமீபமாக இருக்கிறது. அவருடைய வருகைக்காக காத்திருக்கிற நாம் அனைவரும் பாக்கியவான்கள். அவருடைய வருகைக்காக காத்திருக்கிற நாம் அனைவரும் பாக்கியவான்கள் என்று சொல்லி கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து என்னை பார்த்து சொல்லுகிறார். ஸோ அவருடைய வருகைக்காக நாம் காத்திருப்போம். அவருடைய வருகைக்காக ஆயத்தமாவோம். எழுப்புதலில் கர்த்தர் நம்மளை கொண்டு செல்லட்டும் என்று சொல்லி இந்த செய்தியை நான் முடிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you.